குடிமராமத்து திட்டத்தை முடக்கியதால் தமிழகத்தில் எவ்வளவு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது தெரியுமா? பதிமூன்று மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கடுமையாக சரிந்துள்ளதாக நீர்வளத்துறை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக முப்போகம் விளையும் தஞ்சாவூரில் நீர்மட்டம் இரண்டு புள்ளி ஐந்து ஒரு மீட்டர் குறைந்து நான்கு புள்ளி நான்கு ஒரு மீட்டராக உள்ளது. இதேபோல் மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, கடலூர் என பதிமூன்று மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் வேளாண் வேந்தர் edappadi k palanisamy சுமார் முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தோரு நீர்நிலைகளை ரூபாய் இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி செலவில் முறையாக தூர்வாரினார். விவசாயிகளின் பங்களிப்புடன் நடைபெற்ற இந்த திட்டம் நீர் மேலாண்மையின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு உணர்த்தியது. பல மாவட்டங்களின் நீர்மட்டம் உயர்ந்தது. ஆனால் விடியலை தருகிறோம் என ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் காழ்ப்புணர்ச்சியுடன் இந்த பெரும் திட்டத்தை முடக்கினார். நீர்நிலைகளை முறையாக தூர்வாராததாலும் விவசாயிகள் பெரும்பாலும் நிலத்தடி நீரை நம்பி இருக்கும்படி சூழலை உருவாக்கியதாலும் காவிரியில் நீரை கேட்டு பெறாததாலும் இன்று நிலத்தடி நீர்மட்டம் பெரும் சரிவை சந்தித்துள்ளது. வெற்று விளம்பரம் செய்யும் ஸ்டாலின் அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கும் தமிழர்களே, ஸ்டாலினை போல கலர் கலர் விளம்பரங்களை செய்து நடிகர்களை வைத்து சுயபுராணம் பாடுபவரல்ல நம் எடப்பாடியார். அவரது திட்டங்கள் ஒவ்வொன்றும் இந்த மண்ணுக்கானது, நாளைய தமிழகத்திற்கானது. அதை முடக்கினால் தமிழகத்திற்கு பெரும் பின்னடைவே ஏற்படும் என்பதற்கு இந்த குடிமராமத்து திட்டமே சாட்சி. நமக்கு அழிவை தேடித்தரும் விளம்பர பிரியரை வீட்டுக்கு அனுப்புவோம், விவசாய முதல்வரை கோட்டைக்கு அனுப்புவோம். அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை.